ஆதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனுஜின்னை ஏன் படைத்தான்? அவனை துதிக்க அவனை வணங்க அன்றி எதற்கும் படைக்கவில்லை. ஆதி ஜோதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனுஜின்னை ஏன் படைத்தான்? வானத்தில் சந்திரன் சூரியன் பூமியும் நீள்வட்ட வரையினில் எழிலாய் சுழல வைத்தான். விண்ணினில் மழையையும் மண்ணினில் புல் பூண்டையும் உயர்வாய் படைத்து உணவுக்கு வழிவகுத்தான். நன்மை தீமையாவும் அறிய வான்மறையை வகுத்து தந்தான். இன்பம் பொங்க உலகினில் வாழ அண்ணல் நபியின் வாழ்வை தந்தான். ஆதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? அவனை துதிக்க அவனை வணங்க அன்றி எதற்கும் படைக்கவில்லை. ஆதி ஜோதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? நெஞ்சத்தில் நிறைந்திடும் நபிகளின் போதனை நாளும் ஏற்று நலமாய் வாழ்ந்திடுவோம். அன்பெனும் விதைகளை அவனியில் தூவியே அனைவரும் இறை முன் சமம் என முழங்கிடுவோம். உங்கள் மார்க்கம் உங்களுக்கென்று, எங்கள் மார்க்கம் எங்களுக்கென்று, இறையின் மறையின் போதனை ஏற்று வாழ்ந்தால் இன்பம் வந்திடும் தோழா. ஆதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? அவனை துதிக்க அவனை வணங்க அன்றி எதற்கும் படைக்கவில்லை. ஆதி ஜோதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான்.
தான் பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? இந்த இனிய பாடலை இயற்றி உங்கள் முன்னிலையில் இசைப்பவர் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ ஷேக் மதார் ஆமிரி பிகாம் சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.